கர்த்தர் மேல் பாரத்தை வச்சு புட்டேன், உத்தம வார்த்தைய கத்துக்கிட்டேன். கர்த்தர் மேல் பாரத்தை வச்சு புட்டேன், உத்தம வார்த்தைய கத்துக்கிட்டேன். ஆதரிப்பார் ஆதரிப்பார், ஒவ்வொரு நாளும் ஆதரிப்பார். போஷிப்பார் போஷிப்பார், ஆயுள் முழுதும் போஷிப்பார். கர்த்தர் மேல் பாரத்தை வச்சு புட்டேன், உத்தம வார்த்தைய கத்துக்கிட்டேன். எனக்கு ஒரு ஆண் பிள்ளை வேண்டும் என்று அன்னாளின் கண்ணீரும் கேட்க, சாமுவேலை உடனே தந்து அந்த கண்ணீருக்கு பதிலை கொடுத்தார். எனக்கு ஒரு ஆண் பிள்ளை வேண்டும் என்று அன்னாளின் கண்ணீரும் கேட்க, சாமுவேலை உடனே தந்து அந்த கண்ணீருக்கு பதிலை கொடுத்தார். ஆதரிப்பார் ஆதரிப்பார், ஒவ்வொரு நாளும் ஆதரிப்பார். தந்திடுவார் தந்திடுவார், என் கண்ணீருக்கு பதில் தந்திடுவார். கர்த்தர் மேல் பாரத்தை வச்சு புட்டேன், உத்தம வார்த்தைய கத்துக்கிட்டேன். இந்த ஒரு முறை மன்னிக்க வேண்டும் என்று தாவீதின் இதயமும் கேட்க, சாகாமல் நீதிக்கு பிழைக்க பாவங்களை தேவன் மன்னித்தார். இந்த ஒரு முறை மன்னிக்க வேண்டும் என்று தாவீதின் இதயமும் கேட்க, சாகாமல் நீதிக்கு பிழைக்க பாவங்களை தேவன் மன்னித்தார். ஆதரிப்பார் ஆதரிப்பார், ஒவ்வொரு நாளும் ஆதரிப்பார். மன்னிப்பார் மன்னிப்பார், மனம் திரும்பினால் மன்னிப்பார். கர்த்தர் மேல் பாரத்தை வச்சு புட்டேன், உத்தம வார்த்தைய கத்துக்கிட்டேன். நாங்கள் ஆராதிக்கும் தேவன் தப்புவிக்க வல்லவர் என்பதை நம்பினதால் தம்மை நம்பி நின்றவரை விடுவிக்க உடனே அக்கினியில் இறங்கினார். நாங்கள் ஆராதிக்கும் தேவன் தப்புவிக்க வல்லவர் என்பதை நம்பினதால் தம்மை நம்பி நின்றவரை விடுவிக்க உடனே அக்கினியில் இறங்கினார். ஆதரிப்பார் ஆதரிப்பார், ஒவ்வொரு நாளும் ஆதரிப்பார். தப்புவிப்பார் தப்புவிப்பார், எல்லா இக்கட்டுக்கும் தப்புவிப்பார். கர்த்தர் மேல் பாரத்தை வச்சு புட்டேன், உத்தம வார்த்தைய கத்துக்கிட்டேன். ஆதரிப்பா ஆதரிப்பா, ஒவ்வொரு நாளும் ஆதரிப்பா. போஷிப்பா போஷிப்பா, ஆயுள் முழுதும் போஷிப்பா. தந்திடுவார் என் கண்ணீருக்கு பதில் தந்திடுவார். மன்னிப்பார் மன்னிப்பார் மனம் திரும்பினாலே மன்னிப்பார். தப்புவிப்பார் தப்புவிப்பார் எல்லா இக்கட்டுக்கும் தப்புவிப்பார்.